உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் அன்று தவறாமல் பசுவை கண்டால் இந்த ஒன்றை செய்யுங்கள், என்ன நம்ம அன்னைக்கு கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் தொல்லைகள் தீர, பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்றதுக்கு ஒரு சில நாட்களில் ஒரு முக்கியமான வழிபாடுகள் செய்யும் போது அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அந்த வகையில் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக நமக்கு வர இருக்கு. அந்த நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அன்னைக்கு பெருமாள் வழிபாடு இது செய்கிறது, சிவன் வழிபாடு செய்கிறது, வள்ளி வழிபாடு செய்கிறது, லக்ஷ்மி வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு வரலாம், இல்லைன்னா வீட்லேயே மனசார நினச்சிக்கோங்க. அன்னைக்கு நமக்கு உத்திரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11:15 வரைக்கும் தான் அந்த நட்சத்திரம் இருக்குது. அப்படின்றதுனால நம்ம அந்த 11 மணிக்குள்ளாக இந்த ஒரு பரிகாரத்தை பசுவுக்கு நீங்கள் செய்கிறது அப்படின்றது நல்ல ஒரு பண கஷ்டத்தை தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செழிப்பை நிச்சயமாக கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முக்கியமாக இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பல தெய்வங்களுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா திருமகள் மகாலட்சுமி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சில தெய்வங்களுக்கு திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் இருக்குது. முருகன் வள்ளி, சிவன் பார்வதி இவங்களுடைய திருமணமும் அந்த நாளில் நடைபெற்றதுனால அந்த நாள் ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. ஸோ 11 மணிக்குள்ளாக பசுவை பார்த்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பசு மாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் சந்தனம் எடுத்துக்கோங்க, அப்புறமா மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே கொஞ்சம் பன்னீர் விட்டு குழைச்சி எடுத்துக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், மஞ்சள், சந்தனம், பன்னீர் வச்சு குழைச்சி கூடவே குங்குமம் இதையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அன்னைக்கு பசுவுக்கு கொடுக்கறதுக்காக பழங்கள், முக்கியமாக வாழைப்பழம் நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாமே எடுக்கணும். அப்புறமா கொஞ்சம் அச்சதை எடுத்துக்கோங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கோ பூஜை தான் செய்ய போகிறோம். பெரிய அளவில் இல்லாமல் நம்மளால் முடிந்த அளவுக்கு எளிமையான முறையில் செய்ய போகிறோம். முன்னாடி சொன்ன மாதிரியே 11 மணிக்குள்ளேயே நீ இதை செஞ்சுடுங்க. இப்போ நீங்கள் பசுவுக்கு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன அந்த சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா பசுவுடைய பின்புறத்தில் மகாலட்சுமி இருக்கதாக ஐதீகம். அதனால் அந்த பின்புறத்தை அந்த வாலில் இருந்து கால் வாலுக்கு கீழேருந்து நம்ம மேலே வரைக்கும் போகணும். ஸோ ஒரு 7 பொட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு நீங்கள் கொண்டு வந்த பழத்தை கொடுத்துட்டு அர்ச்சதை தூவி பூக்கள் பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 முறை அந்த பசுவை நீங்கள் சுற்றி வரணும்.
சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஓம் காமதேனுவை போற்றி அல்லது ஓம் காமதேனுவை நமக அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை நீங்கள் வலம் வருங்க. இப்படி செய்துட்டு உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பசுவிடம் வைங்க. ஏன் அப்படின்னா இந்த நாள் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு நாள். அப்போ அனைத்து தெய்வங்களையும் நம்ம ஒரு சேர வணங்கின பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பசுவை வணங்கணும். ஏன்னா பசுவில் தான் அனைத்து தெய்வங்களுமே உறைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம அந்த நாளில் பசுவுக்கு வழிபாடு செய்கிறது அப்படின்றது அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். தீராத கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் இதனால் கிடைக்கும். அதே மாதிரி பச்சை பயிறு, பாசிப்பருப்பு இதெல்லாமே ஊற வச்சு அன்னைக்கு நாளில் நீங்கள் பசுவுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா வாழைப்பழமும் வெல்லமும் நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.